2022, 23, 24 இந்த மூன்று விழாவிற்கும் விருது கொடுக்க போகிறோம். இப்போ எனக்கு வந்து ஜென்ரலாக எனக்குன்னு இல்லை, அநேகமாக நம்ம எல்லாத்துக்குமே சின்ன வயசுலேருந்து வந்து நடிகர்களோட படம் தான் பெரும்பாலும் பிடிக்கும். ரஜினி சார் படம், கமல் சார் படம், விஜயகாந்த் சார் படம், இப்படி பார்த்து தான் வளர்ந்துருப்போம் சின்ன வயசு. ஒரு கட்டத்தில் நமக்கு ஏதோ கொஞ்சம் அறிவு முதிர்ச்சி ஏற்பட்டுருச்சு அப்படின்னு நம்ம நம்பும் பொழுது இயக்குநர்களோட படத்தை பார்க்கறதுக்கு மெதுவாக தொடரும். நான்லாம் அப்படி தான் ஆரம்பித்தேன். சின்ன வயசுல வந்து ரஜினி பிடிக்கும், அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து கமல் சார் பிடிச்சி, அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து இயக்குநர்களுடைய படங்கள் தான். அதுலேயும் பர்டிகுலராக எந்த மாதிரியான இயக்குநர்கள் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இல்லை எந்த மாதிரியான இயக்குநர்கள் இந்த சமூகத்துக்கு தேவை அப்படிங்கிறது ரொம்ப மெல்ல மெல்ல நமக்கு புரிய ஆரம்பிக்குது. நான் சமீபமாக பார்த்து பயங்கரமாக வியந்த படம் வந்து lubberpandhu. எல்லா இயக்குநர்களோட படம் தான் ரொம்ப பிடிக்கும். அதில் lubberpandhu இயக்குனர் வந்து ரொம்ப அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு படம். ஏன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி சின்ன வயசுல அவருக்கு அநேகமாக அவரும் பயங்கரமாக விஜயகாந்த் ஃபேனுங்கிறத பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. ஒரு விஜயகாந்த் ஃபேனாக இருந்து இந்த சமூகத்தின் தேவைக்காக எடுக்கப்படுற ஒரு படத்துல அந்த விஜயகாந்தை கமர்ஷியலாக எப்படி பொருத்தணுங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். அதை பிரமாதமாக எழுதி மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி கொடுத்து அதை எல்லா விதத்துலையும் சமூகத்தின் தேவைக்காகவும் அதே மாதிரி வணிக ரீதியாகவும் பெரிய வெற்றி அடைய வச்சு இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துல அவர் இருக்காருங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா தொடர்ந்து அவர் மாதிரி இயக்குநர்கள்ட்ட இருந்து நிச்சயமா நல்ல படைப்புகள் தான் வரும் அப்படிங்கிறதுல நமக்கு துளி கூட மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா அவர் பேசுகிற இடங்கள்ல இருக்கட்டும், சில இன்டர்வியூஸ்ல அவர்கிட்ட கேட்கும்போது கூட அவங்க பாதிக்கப்பட்டவங்க, நான் பார்த்தவன், அந்த அளவுக்கு தான் நான் பேச முடியும் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. சார், நீங்கள் இதே மாதிரியே எப்போ இருக்கணும்னு வேண்டி. அதே மாதிரியே கௌதமன் அவர், நானும் அவருடைய மாவட்டம் தான், புதுக்கோட்டை மாவட்டம் தான். ரொம்ப பிரமாதமாக தொடர்ந்து வந்து இந்த சமூகத்துக்கான தேவை என்ன, எதை நம்ம சொல்லணும், யார் பக்கம் நம்ம நிற்கணும் அப்படிங்கிறத வலைத்தளங்கள்ல தொடர்ந்து எழுதிக்கிட்டே வர, கழுவத்தி மூக்கன் எடுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கணும், ராட்சசி எடுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கணும், தொடர்ந்து அதை தன்னுடைய கடமையை பயங்கரமான எதிர்ப்புகளை வருது. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம நான் இப்படிதான் இதை தான் எடுப்பேன், இங்கே தான் நிற்பேன் அப்படிங்கிறது ரொம்ப பிரமாதமாக தொடர்ந்து இருக்கிற அவருக்கு பெரிய நன்றி. அதே மாதிரி பார்க்கிங் டைரக்டர், குடும்ப சூழலுக்குள்ள இருக்கிற சிக்கல், அவருக்கு உள்ள வந்து இப்போ வண்டி விடும்போது பார்க்கிங் இடம் இல்லை, கார் ஓட்டுறது பெரிய ட்ரபுளாக தான் இருந்துச்சு. அப்போ சின்ன ஒரு கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய சில இடங்கள்ல இது எவ்வளோ பெரிய சிக்கல் உண்டு பண்ணுது, உளவியலாக என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் நம்ம எதிர்கொள்கிறோம், அதில் நம்ம வந்து எங்கே விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குங்கிறத ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாரு. அவருக்கும் நன்றி. அப்புறம் விட்னஸ் இயக்குனர், இந்த துப்புரவு தொழிலாளர்கள் படக்கூடிய பாட்டை எளிமையான மக்கள் அன்றாடம் எதிர்கொள்ளக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் இதில் tanakaran இயக்கத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல். என்னன்னா அந்த படத்தில் நானும் நடிச்சேன்.
அவரோட படத்தில் வந்து ஒரு சின்ன கதாபாத்திரம் நானும் பெற்றிருந்தேன். அவர் விட்னஸ் இயக்குநரை பற்றி பேசிட்டு இருந்தோம். துப்புரவு தொழிலாளர்களுக்காக அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய நிறைய சிக்கல்களை மக்கள்கிட்ட ரொம்ப நெருக்கமாக புரிகிற மாதிரி அவங்களோட அவலங்களை துன்பங்களை நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப பிரமாதமாக எடுத்திருந்தார். ஸோ இப்படி முற்போக்கு பேசக்கூடிய, சமூக முன்னேற்றத்திற்காக பேசக்கூடிய அத்தனை இயக்குநர்களும் இந்த மேடையில் மட்டும் இல்லை, நம்ம எல்லா மேடையிலுமே இவங்க தான் தொடர்ந்து இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அதுதான் நம்ம உங்க எல்லாரோட ஆசையாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட விழாவிற்கு வந்திருக்கும் அவர்களையும், இந்த விழாவிற்கு சிறப்பிக்க வந்திருக்கும் ரசிகர்கள் மற்றும் திரைத்துறை கலைஞர்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள், உங்க எல்லாத்தையும் வருக வருக என்று விழாக்குழு சார்பாக வரவேற்கிறேன். நன்றி.
விட்னஸ் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து சமீபத்திய மிகப்பெரிய போராட்டம் தமிழகத்தில் நடந்தது. ஆண்டாள 8, 6, 5, 6, 8க்கு நடந்த ஊதிய இதுவும் நிரந்தர பணியாளர்களுக்கான மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. மக்கள், தோழர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இன்னமும் அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து இப்போதான் ஒரு அட்டென்ஷன் அனுச்சு இந்த போராட்டம் தான். ஆனால் அவங்க தொடர்ந்து போராடிட்டு தான் இருக்காங்க. நம்மளுக்கு தெரிய வந்தது ஒரு மீடியா தான் பெருசாக பேசப்பட்டது இப்போ எனக்கு தெரிஞ்சு இதுதான். ஏன்னா இதோட தொடர்ச்சி என்னன்னா, நம்ம சென்னையில் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ பழனி மாதிரி ஒரு பயங்கர பின்தங்கிய இது, சேலம், இப்போ 2015 உங்களுக்கு ஞாபகம், இந்தியா தமிழ்நாட்டில் நடந்த வெள்ள சென்னையில் அது வந்து நேஷ்னல் மீடியாவும் சரி, இங்கே இருக்கிற மீடியாவும் சரி, பயங்கரமாக சென்னையில் மனிதநேயம் பயங்கரமாக இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த மனிதநேயம் ஏன் இருந்துச்சுன்னா, இவங்களுக்கு வந்து ஒப்பந்த இதுலேருந்து நிரந்தர பணியாளர் ஆக்குவோம்னு சொல்லி பழனி, புதுக்கோட்டை, சேலம் இங்கே இருக்கிற தொழிலாளர்கள் வந்து அவங்க தான் சென்னையை வந்து உங்களை பாதுகாத்தது நம்மளே. ஸோ வந்து அவங்க தான், அதுவும் அவங்கள வந்து சும்மா பஸ்ஸில் இதெல்லாம் கூப்பிட்டு வரல, அதே வண்டியெல்லாம் நிற்க வச்சு தான் கூப்பிட்டு வந்தாங்க. 8 மணி நேரம் 9 மணி நேரம் பயணம். அந்த மலையிலேயும் அவங்க வந்து தங்கினதெல்லாம் இங்கே ஒரு சின்ன சின்ன கூடாரம் இந்த மாதிரி தான் தங்கினாங்க மண்டபத்தில். ஸோ அவங்க இன்னமும் பழனி இந்த மாதிரி பழனி, சேலம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் இன்னமும் நிரந்தர பணியாளருக்காக இன்னமும் போராடிட்டு இருக்காங்க. நாங்கள் விட்னஸுக்காக நான் ஒரு 3 வருஷம் எடுத்துக்கிட்டப்ப 2018 இங்கே எனக்கு தெரியாது, இதை விட மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு ரிப்பன் பில்டிங்க்கு வெளியில். அவங்கள வர விடாமல் தடுத்து அவ்வளோ உள்ளிருப்பு போராட்டம் நடந்துச்சு. அதே இதில் மெட்ரோவும் நடந்துச்சு. ஸோ வந்து அவங்க வந்து 24 மணி நேரத்தில் அவங்க ஃபுல்லாக குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு அவங்களுக்காக உழைச்சிட்டு இருக்கவங்க. அவங்களோட பணிக்காகவும் அவங்க போராட வேண்டியதாக சூழ்நிலைகள் தான் இன்னமும் இருக்கும். ஸோ வந்து நம்ம என்ன மாதிரி ஒரு சமுதாயத்தில் இன்னமும் வாழ்ந்து கொண்டுட்டு இருக்கோம். அது அது இன்னமும் கேள்விக்குறியாக தான் இருக்கு. நன்றி மேம்.
இங்க இயக்குனர் திரு மணிகண்டன் சார்பாகவும் kadasi vivasayi சார்பாகவும் இந்த விருது வாங்கிக்கிறது ரொம்ப பெருமையா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. kadasi vivasayi எனக்கு ரொம்ப பர்சனலி என்னத்துக்கு சினிமாவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு காட்டின படம். எனக்கு ஒரு இனிஷியல் மாதிரி kadasi vivasayi. ஸோ எதையோ தேடி அலைஞ்சிட்டு இருந்த எனக்கு ஆக்சுவலி ஒரு சரியான டைரெக்ஷன் கொடுத்தது kadasi vivasayi தான். ஸோ அதை தொடர்ந்து கண்டிப்பா என்ன சொல்ல வந்திருக்கேன், எதுக்காக இங்க இருக்கேன்றதை திருப்பி திருப்பி ஒரு நினைவூட்டலாகவும் இந்த மாதிரி விருதுகளோ அங்கீகாரங்களோ கிடைக்க கிடைக்க அக்னாலஜிங்கா இருக்கு. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நன்றி.
இந்த நிகழ்ச்சியை துவந்து கொண்டிருக்கிற தாமேசாவோட இளத்தென்றல் தொப்பி போட்டு அழகாக பேசிக்கொண்டு அண்ணன் ஜெகதீசன் அவர்களுக்கு நன்றி. முதல்ல தாமேசாவோட எனக்கு 5வது முறையோ 6வது முறையோ இந்த படம் வந்ததுல இருந்து என்னை எல்லா மேடையும் தாமேசா ஏற்றிட்டாங்க. தாமேசாக்கு எனக்கு ஒரு பெரிய தொடர்பு என்னன்னா, நான் முதல் சினிமா இயக்குனரை ராமேஸ்வரத்துல வச்சு தாமேசா மேடையில் தான் நான் பார்த்தேன். அப்ப நான் படிச்சு 7வது படிச்சுட்டேன். நான் முதல் சந்திச்சது தாமேசா மேடையில தான் ஒரு இயக்குனரை வந்து சந்திச்சேன். எங்க ஒரு அரசியல் கட்சி பிரமுகரா இருக்காரு அவரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க எத்தனை மேடையில போய் விருது வாங்கினாலும் மக்கள் கையில இருந்து தாமேசா கொடுக்குற இந்த விருது எங்களுக்கு வந்து ஒரு மிக சிறந்த விருதா இருக்கிறோம். எப்போதுமே மக்களுக்காக மக்கள் போராட்டத்துல களத்துல நிக்கிற நீங்க கொடுக்குற விருது தான் எங்களுக்கு பெரிய விருது. உங்க படம் நல்ல படம், மக்களுக்கான படம் அப்படின்னு சொல்லி நீங்க கொடுக்கும்போது அதை பெரிய விருதாகவும் அங்கீகாரமாகவும் எப்போதும் இங்க இருக்கிற எல்லா தலைவர்களும் நாங்க வர்றோம். எங்க வர முடியாம போயிருமோங்கிற ஒரு பதட்டம் மட்டும் இருந்துச்சு. வந்து இந்த விருதை வாங்குறதுக்கும் உங்களோட இருந்து கலந்துக்கிறதுக்கும் ரொம்ப நன்றி.